எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவரை பற்றி தான் ஒரு ஒன்பது பாயிண்ட் நம்ம பார்க்குறோம். இதில் முக்கியமான பாயிண்ட் தான் நம்ம பாடப்புக்கிலிருந்து எடுத்து பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த ஒன்பது பாயிண்டில் ஒரே ஒரு கொஸ்டின் தான் அடிக்கடி கேட்கக்கூடியது. அது என்ன கொஸ்டின்னு நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒன்று, ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அன்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பிறந்தார். ரெண்டு, தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை செங்கப்படுத்தான் காடு என்னும் சிற்றூரில் பிறந்தார். மூணு, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பெற்றோர் அருணாச்சலனார், விசாலாட்சி. நான்கு, மனைவி கௌராம்பாள். அஞ்சு, குழந்தை குமாரவேல். ஆறு, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது அகால மரணம் அடைந்தார். ஏழு, எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். எட்டு, மக்கள் கவிஞர் என்று சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டார். இந்த எட்டாவது பாயிண்ட் தான் நம்மளுக்கு அடிக்கடி கொஸ்டினில் கேட்கக்கூடிய ஒன்று, மக்கள் கவிஞர் யாருங்கிறது தான். ஒன்பது, திரையிசை பாடல்கள் உழைப்பாளர்களின் உயர்வை போற்றி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இந்த வீடியோவில் ஒரு ஒம்பது பாயிண்ட் நம்ம பார்த்துருப்போம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை பற்றி. இதை நீங்கள் நோட் பண்ணி குறித்து வச்சுக்காங்க. அப்படின்னா எக்ஸாமில் கேட்கும் போதும் திரும்ப திரும்ப நம்ம பார்க்கும்போதும் நம்மளுக்கு பதிவு கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.